அதிமுகவின் அவைத் தலைவர் பதவியில் இருந்து மதுசூதனன் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் மதுசூதனன் நீக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றி தொலைபேசி வாயிலாக அவர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் திரு மதுசூதனன், உங்கள் மேல் இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, உங்களுடைய கருத்து என்ன?
என்னை யாரும் நீக்க முடியாது. அது யாரும் தகுதியானவர்கள் அல்ல. நான் இந்த இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நான் இந்த இயக்கத்திற்காக சிறைச்சாலையில் இருந்தவன். எந்த அதிகாரமும் யாருக்குமே கிடையாது. வணக்கம். அவ்வளவுதான்.
திரு மதுசூதனன், இன்னைக்கு காலையில தேர்தல் ஆணையத்துல திருமதி சசிகலா பொதுச் செயலாளரா தொடர முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க மனு கொடுத்திருக்கிறீங்களே, அதுக்காக அது காரணமா வச்சு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்கிறீங்களா?
நானே அந்த அம்மாவை நீக்கிட்டேன்.
இணைப்புல தான் இருக்கிறீங்க, தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
நான் கொஞ்ச நேரம் பொட்டு கொடுக்குறேன். நான்.
நன்றி. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி திரு மதுசூதனன்.